கவியரசு கண்ணதாசன். சிறுகூடல் பட்டியிலே நல்லான் செட்டி, குலமரபில் சாத்தப்பன் விசாலாட்சி, இருவரது தாம்பத்தியம் ஈன்ற தர்மம், இறை திருவருள் கூட பிறந்த செல்வம். சிறுகூடல் பட்டியிலே நல்லான் செட்டி குலமரபில் சாத்தப்பன் விசாலாட்சி இருவரது தாம்பத்தியம் ஈன்ற தர்மம், இறை திருவருள் கூட பிறந்த செல்வம். 24/6/27 எட்டாவது பிள்ளையாம் முத்தையாவாம். எட்டாவது பிள்ளை இம்முத்தையாவாம். தருமமே தவமாகி உருவெடுத்த தமிழ்த்தாயின் தவப்புதல்வன் கவிக்கு அரசன். தருமமே தவமாகி உருவெடுத்த தமிழ்த்தாயின் தவப்புதல்வன் கவிக்கு அரசன். வாழ்க்கையின் அசைவுகளை பாட்டாய் கட்டி வருங்கால சந்ததிக்கு கொடையாய் தந்து, வாழ்க்கையின் அசைவுகளை பாட்டாய் கட்டி வருங்கால சந்ததிக்கு கொடையாய் தந்து, சூழ்ச்சி சூதில்லாமல் வெளிப்படையாக தாழ்ச்சி உயர்ச்சி கண்ட கவிஞன் யாரு? சூழ்ச்சி சூதில்லாமல் வெளிப்படையாக தாழ்ச்சி உயர்ச்சி கண்ட கவிஞன் யாரு? தாயன்பு பாசம் நல் பரிவு காதல் தத்துவம் இவை போன்ற வகைப்பாடெல்லாம் நேயமுடன் மெட்டுக்கு பாடல்களாக்கி நில உலகில் உலவவிட்ட கவிஞன் யாரு? தாயன்பு பாசம் நல் பரிவு காதல் தத்துவம் இவை போன்ற வகைப்பாடெல்லாம் நேயமுடன் மெட்டுக்கு பாடல்களாக்கி நில உலகில் உலவவிட்ட கவிஞன் யாரு? உடல் உறுப்புக்கள் அனைத்தும் ஓமையாக்கி ஊர் பேரில் பாட்டெழுதி உயர்ந்ததாறு? நடமாடும் மனிதர்களின் நயவஞ்சகத்தை நரித்தனத்தை தோலுரித்து காட்டியதாறு? உடல் உறுப்புக்கள் அனைத்தும் ஓமையாக்கி ஊர் பேரில் பாட்டெழுதி உயர்ந்தது யாரு? நடமாடும் மனிதர்களின் நயவஞ்சகத்தை நரித்தனத்தை தோலுரித்து காட்டியதாறு? அதிசயத்தின் எல்லைக்கே ஆன்மீகத்தை அற்புதமாய் இசை வடிவில் கவிதையாக்கி பொது உடைமை சிந்தனையை பாமரருக்கும் புரியும்படி பாடல் தந்த கவிஞன் யாரு? அதிசயத்தின் எல்லைக்கே ஆன்மீகத்தை அற்புதமாய் இசை வடிவில் கவிதையாக்கி பொது உடைமை சிந்தனையை பாமரருக்கும் புரியும்படி பாடல் தந்த கவிஞன் யாரு? திரைப்படத்துறை கவிஞர்களில் ஜீவநதியாய், திரைத்துறை கவிஞர்களில் ஜீவநதியாய் திரும்பும் திசையெல்லாம் நடந்த சதிகள் முறியடித்து 500 படங்களுக்கு மேல் முத்தான பாடல் தந்த கவிஞன் யாரு? திரைத்துறை கவிஞர்களில் ஜீவநதியாய் திரும்பும் திசையெல்லாம் நடந்த சதிகள் முறியடித்து 500 படங்களுக்கு மேல் முத்தான பாடல் தந்த கவிஞன் யாரு? கடன்பட்டு பத்திரிகை துறையில் தென்றல் கடிதம் முல்லை தென்றல் திரை கண்ணதாசன் இடையிடையே நின்றாலும் தொடரச் செய்து இதழ் நடத்தி தமிழ் வளர்த்த கவிஞன் யாரு? கடன்பட்டு பத்திரிகை துறையில் தென்றல் கடிதம் முல்லை தென்றல் திரை கண்ணதாசன் இடையிடையே நின்றாலும் தொடரச் செய்து இதழ் நடத்தி தமிழ் வளர்த்த கவிஞன் யாரு? சுதந்திரம் அடைந்த முதல் 34 ஆண்டுகளில் 5000 பாடல்கள் தந்து நிரந்தரமாய் தமிழர் மனம் நிலைத்த கவிஞன் நிதர்சன திரைத்துறை கவிஞன் யாரு? சுதந்திரம் அடைந்த முதல் 34 ஆண்டுகளில் 5000 பாடல்கள் தந்து நிரந்தரமாய் தமிழர் மனம் நிலைத்த கவிஞர் நிதர்சன திரைத்துறை கவிஞன் யாரு? எம்மதமும் சம்மதமென்றெழுத்தில் மட்டும் எழுதாமல் வாழ்வினில் எம்மதத்தார்க்கும் எம்மதமும் சம்மதமென்றெழுத்தில் மட்டும் எழுதாமல் வாழ்வினில் எம்மதத்தாருக்கும் சம்மதமாய் அர்த்தமுள்ள இந்து மதமும் சரிக்குச் சரி இயேசு காவியம் படைத்தது யாரு? சம்மதமாய் அர்த்தமுள்ள இந்து மதமும் சரிக்குச் சரி இயேசு காவியம் படைத்தது யாரு? கண்ணனை இயேசுவை இரு கண்களாய்க் கொண்டு கவித்தமிழ் சமத்துவம் வளர்த்தது யாரு? கண்ணனை இயேசுவை இரு கண்களாய்க் கொண்டு கவித்தமிழ் சமத்துவம் வளர்த்தது யாரு? அண்ணா, ஐயா, கலைஞர், சம்பத் போன்றோர் அனைவரையும் விமரிசித்த கொம்பன் யாரு? அண்ணா, ஐயா, கலைஞர், சம்பத் போன்றோர் அனைவரையும் விமரிசித்த கொம்பன் யாரு? தன் அளவு ஆளுமையை அனுபவத்தை தயங்காமல் வனவாசம் எனும் நூலாக்கி என்னாலும் எவருக்கும் அஞ்சா சமர் செய் கண்ணதாசனை விட்டால் கவிஞன் யாரு? தன் அளவு ஆளுமையை அனுபவத்தை தயங்காமல் வனவாசம் எனும் நூலாக்கி என்னாலும் எவருக்கும் அஞ்சா சமர் செய் கண்ணதாசனை விட்டால் கவிஞன் யாரு? கண்ணதாசனை மிஞ்சும் கவிஞன் யாரு? கவிஞனவன் கண்ணதாசனை மிஞ்சுவதாறு? உண்மை விளம்பி கண்ணதாசன் கவிஞர் ஏறு. பண்டிதத்தனத்திற்கும் ஏறாமல் பாமரத்தனத்திற்கும் இறங்காமல் வந்து விழுந்த தமிழ்ச் சொற்கள், வணைந்த திரையிசை பாடல்கள் விந்தையின் எல்லைக்கு அடையாளம், வெறவும் வாழ்வியல் அனுபவங்கள், ஒன்பான் கூறுகள் உணர்ந்து அளித்து உச்சம் தொட்ட கவிஞன் அவன். பண்டிதத்தனத்திற்கும் ஏறாமல் பாமரத்தனத்திற்கும் இறங்காமல் வந்து விழுந்த தமிழ்ச் சொற்கள் வணைந்த திரையிசை பாடல்கள் விந்தையின் எல்லைக்கு அடையாளம், விரவும் வாழ்வியல் அனுபவங்கள், ஒன்பான் கூறுகள் உணர்ந்தளித்து உச்சம் தொட்ட கவிஞன் அவன். இலக்கிய உலகம் கண்ணகியாய், திரைப்படத்துறை மாதவியாய் உளத்தில் ஏந்திய கவியரசன் உருமீன் விற்கும் சந்தையெனும் தளத்தில் விண்மீன் விற்பவனாய் தாய்த்தமிழ் அரங்கில் உலவியவன். இலக்கிய உலகம் கண்ணகியாய் திரைப்படத்துறை மாதவியாய் உளத்தில் ஏந்திய கவியரசன் உருமீன் விற்கும் சந்தையனும் தளத்தில் விண்மீன் விற்பவனாய் தாய்த்தமிழ் அரங்கில் உலவியவன். களத்தில் சிம்ம சொற்பனமாய் கர்ஜனை செய்தோன் கண்ணதாசன். களத்தில் சிம்ம சொப்பனமாய் கர்ஜனை செய்தோன் கண்ணதாசன். சித்தர்கள் ஆழ்வார் பாடல்களை தப்பிதமின்றி பயின்று அதன் ஒத்த கருத்தினை புரியும்படி உரிய வழிகளில் எளிமையுடன் அற்புதமாய் திரைப்படங்களிலும் சொற்சுவை கூட்டி பாடியவன். கற்பனை உவமை வளமையுடன் கவிதை செய்தவன் கண்ணதாசன். வாழ்க கண்ணதாசன், வாழ்க கண்ணதாசன், வாழ்க அவன் செந்தமிழ் கவி, வாழ்க அவன் கொண்டல் தமிழ் என்று சொல்லி வாழ்த்துவோம், போற்றுவோம். வணக்கம்.